சென்னையில் உள்ள சரவணபவன் ஹோட்டலுக்கு முதல் முறையாக போயிருந்தேன். இட்லி சாப்பிட கேட்டேன். காம்போ ஏதும் சாப்பிட்றீங்களா என்று கேட்டார் சர்வர். எனக்கு புரியவில்லை. அப்படின்னா சார் என அப்பாவியாக கேட்டேன். இட்லி, வடை, கொஞ்சம் பொங்கல் இருக்கும் என்றார். புதுசா இருக்கே என வாங்கி சாப்பிட்டேன். இன்று சரவணபவனில் மட்டுமல்ல, காம்போ இல்லாத கடைகளே இல்லை. இப்போது இது எதற்கு என்று சொல்கிறேன் தெரியுமா? எங்கள் அலுவலகத்தில் பணிபுரியும் ஒருவருக்கு 2 நாட்களுக்கு முன்பு திடீரென நெஞ்சு வலித்தது. சென்னையில் தி.நகரில் உள்ள பிரபலமான மருத்துவமனை ஒன்றில் அவர் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். அவருக்கு பரிசோதனைகள் முடிந்ததும் மருத்துவமனை தரப்பில் இருந்து பேசினார்கள். உடனடியாக அவருக்கு ஆஞ்சியோ செய்யணும், காம்போவாக இருக்கிறீங்களா என்று கேட்டார்கள். எனக்கு சற்றென்று சரவணபவன் தான் நினைவுக்கு வந்து போனது. ஒருவேளை சாப்பாடும் சேர்த்து போடுவார்களோ என யோசித்தபடி அவரிடம் தொடர்ந்து பேசினேன். இந்த காம்போவில் angiogram, angioplasty, ICU, CCU, doctor fees எல்லாமே சேர்த்து 3 லட்சம் வரும். இதுவே நீங்க தனித்தனியா எடுத்துக்கிட்டா அதிகமாகும் என்று சொன்னார்கள். எனக்கு மிரட்சியாக இருந்தது. அந்த மருத்துவமனையில் ஹார்ட்டுக்கு, டெலிவரிக்கு, கிட்னிக்கு என தனித்தனியாக காம்போவும் இருக்கிறது. அந்த மருத்துவமனையில் மட்டுமல்ல, சென்னையில் பல மருத்துவமனைகளில் இந்த காம்போ சிஸ்டம் இருக்கிறதாம். மனிதனின் உயிருக்கு அவ்வளவுதான் மரியாதை. காலப்போக்கில் எல்லாமே காம்போவாக வந்துவிடும். வாழ்க்கையும் காம்போவிலேயே முடிந்துவிடும். இதுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை. இதற்குள்ளுதான் எவ்வளவு போட்டிகளும் பொறாமைகளும். மனதுக்குள் இருக்கும் அழுக்கு, போட்டி, பொறாமை, துரோகம் என்று காம்போவை தூக்கி தூர போய்விட்டு இருக்கிற வரைக்கும் அன்பு காட்டுங்கள், உதவி செய்யுங்கள் என்ற காம்போவை மட்டுமே செலக்ட் பண்ணி பாருங்கள். சந்தோஷம் என்பது நீங்களே விரட்டினாலும் உங்களை விட்டு போகாது. வாழ்க்கை எல்லோருக்குமே நிறைவாக இருக்கிறது என்று எண்ணிவிடாதே. ஒருவரிடம் வீடு இருக்கும், ஆனால் நிம்மதியான தூக்கம் இருக்காது. ஒருவருக்கு அழகான மனைவி இருப்பாள், ஆனால் அவளோ பெரும் சண்டைக்காரியாக இருப்பாள். ஒருவருக்கு வீடு நிறைய பிள்ளைகள் இருக்கும், ஆனால் வருமானம் பற்றாக்குறையாக இருக்கும். ஒருவருக்கு பிள்ளை இருக்காது, ஆனால் வசதி வீட்டு நிறைய இருக்கும். ஒருவருக்கு சாப்பிட ஆசை இருக்கும், ஆனால் உணவு இருக்காது. ஒருவருக்கு விரும்பிய உணவு கிடைக்கும், ஆனால் சாப்பிட முடியாத அளவுக்கு நோய் இருக்கும். இளம் வயதிலேயே நிறைய நேரம் இருக்கும், உடலில் தெம்பும் இருக்கும், ஆனால் காசு இருக்காது. நடுத்தர வயதில் உடலில் தெம்பு இருக்கும், காசும் இருக்கும், ஆனால் நேரம் இருக்காது. வயதான காலத்தில் நிறைய நேரம் இருக்கும், காசும் இருக்கும், ஆனால் உடம்பில் தெம்பு இருக்காது. இளமையில் அழகை தேடி அலைபவர்கள் அறிந்து கொள்ளுங்கள், முதுமையில் அன்புதான் உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.